இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள் மற்றும் மிதுனராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன், அதாவது அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும், 22/7/2024 28/7/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். முதல்ல மேஷராசி அன்பர்களுக்கு வியாழன் உங்கள் சந்திரனின் ரெண்டாவது வீட்டில் இருக்குது. அதனால் உங்கள் உடல் மற்றும் மனநலன்களுக்காக இந்த வாரம் தவறாமல் தியானம் மற்றும் யோகா செய்யணும். அப்போ தான் பயனுள்ளதாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் புதிய காற்றில் வீட்டை விட்டு வெளியே போய் சில விளையாட்டு போன்ற செயல்களில் பங்கேற்கலாம். இந்த வாரம் நீங்கள் எதிர்பாலினத்தவர் மீது அதிக ஈர்ப்ப உணர்வீங்க. இதற்காக அவர்களை கவர நீங்கள் தேவைக்கு அதிகமாக செலவு செய்வதை தவிர்க்காமல் இருக்கணும். இதனால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க போகிறீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை யாருக்காகவும் சிந்திக்காமல் வீணாக்க வேணாம். இந்த வாரம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். உங்கள் சந்திரனின் 12வது வீட்டில் ராகு இருக்கார். இந்த வாரம் குடும்ப பிரச்சனைகள் தொடர்பாக உங்கள் சுய முடிவுகள் குடும்ப உறுப்பினர்களை உங்களுக்கு எதிராக மாற்றிரும். உங்கள் குடும்ப தொடர்பான எந்த முடிவையும் எடுக்கையில் கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்களிடம் பேசி அவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது உங்களுக்கு நல்லது. இந்த வாரம் உங்களின் தொழிலில் எதிர்பார்த்த பலன்களெல்லாம் கிடைக்கும். ஆனால் இதற்காக நீங்கள் உங்கள் படைப்பு திறனை அதிகரிக்கணும். இந்த வாரம் மாணவர்கள் பல்வேறு விருந்துகள் அல்லது பிற செயல்பாடுகளுடன் தங்களை மகிழ்விப்பதை பார்க்கலாம். அதனால் அவங்க படிப்பில் சற்று கவனக்குறைவாக இருக்கலாம். வரவிருக்கும் தேர்வுகளில் அதன் எதிர்மறையான தாக்கத்தை அவங்க நேரடியாக சுமக்க வேண்டி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் கணேச சாலிசாவை பாராயணம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரத்தின் முதல் 2 நாட்களில் வளர்ச்சியை நோக்கி முன்னேற்றம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புதிய தொடர்புகள், நண்பர்கள் எல்லாம் வர்றாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு, ஆன்மீக யாத்திரையெல்லாம் போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு திருப்திகரமாக கூட இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் தேவைகளாக பூர்த்தியாகும். இந்த நாள் 24ஆம் தேதி நீங்கள் எந்த முடிவுகள், முக்கியமான முடிவுகள் எடுக்க நீங்கள் உபயோகிக்கலாம். நிஜ ஆற்றலை நீங்கள் 25ஆம் தேதி உணர்வீங்க. உங்கள் இலக்குகளை நிர்ணயித்து அதனை அடைய செயலாற்றுவீங்க. 26, 27 நாட்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்க வேணாம். பொறுப்புகள் அதிகமாகுது, கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவைப்படுது. உற்சாகமான ஆற்றல் போக்கை மேற்கொள்வதன் மூலம் நன்மை விளையும். பலனை எதிர்பார்க்காம உங்கள் கடமையை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம்தான். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதார நிலை நல்லபடியாகத்தான் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் கொஞ்சமான பிரச்சனைகள் தோன்றுது. கொஞ்சம் அனுசரித்து போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வெளியூர் பயணம் போனீங்கன்னா உடல் அசதியும் சோர்வும் உண்டாகுது. கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிந்திருந்த உறவினர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் வந்து பேசுவாங்க. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்கிடுவாங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் விருப்பப்படியே இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தின் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேரும். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. சக வியாபாரிகளுக்கு இடையே இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அதனால் அசதியும் சோர்வும் ஏற்படும். வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் 25 மற்றும் 28. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 5. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜையில விளக்கேற்றி திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. இந்த பாடலை நீங்கள் 27 முறை சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் ரிஷபராசி அன்பர்களுக்கு வியாழ பகவான் உங்கள் சந்திரனின் 12வது வீட்டில் இருக்கார். இந்த சூழ்நிலையில் உங்களை செம்மைப்படுத்துவதற்கான உங்கள் முயற்சிகள் உங்கள் ஆரோக்கியத்தில் பல வழிகளில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் விளைவாக இந்த காரணத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் நன்றாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பீங்க. இழப்பீடு மற்றும் கடன் போன்றவற்றில் நீண்ட காலமாக எங்காவது பணத்தின் பெரும்பகுதி சிக்கி இருந்துச்சுன்னா இந்த வாரம் உங்களுக்கு இறுதியாக அந்த பணம் கிடைக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் ராகு தேவர் உங்கள் 11வது வீட்டில் இருக்கிறாரு. பல சுபகிரகங்களின் நிலை மற்றும் அம்சம் உங்கள் ராசியில் பலருக்கு நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்பை குறிக்கும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் விரும்பாட்டினாலும் சில வீட்டு பொருட்கள் உடைஞ்சு போயிடும். ஆனால் இழக்க போகிறீங்க. அதனால் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது கோபப்படுவாங்க. ஆரம்பத்தில் கூட கவனமாக இருக்கணும் மற்றும் வீட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் எதையும் செய்யாதீங்க. தொழில் ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னா இந்த காலத்தில் எந்த கோளாறுகளிலிருந்தும் நிவாரணம் பெற முடியும். அதனால் உங்கள் பணியிடத்தில் முன்பை விட கடினமாக உழைச்சி உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்வீங்க. இந்த நேரம் மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் கடின உழைப்பின் அடிப்படையில் நல்ல மதிப்பெண்களை பெறுவதில் வெற்றி பெறுவீங்க. ஆனால் இந்த வெற்றி உங்கள் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். அதனால் சமூகத்தில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மரியாதையும் மதிப்பும் கூடும். பரிகாரம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வியாழ பகவானுக்கு யாகம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் வாரம் முதல்லையே சில சௌகரியங்களை விட்டு கொடுக்கணும். ரொம்ப பொறுமையாக இருக்கணும். நம்பிக்கையுடன் இருக்கணும். அப்போ தான் நல்ல வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் பாதுகாப்பின்மையாக உணர்வீங்க. பிரார்த்தனை செய்யணும். உங்கள் மனம் தெளிவாக அப்போ தான் நடக்கும். வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு 24ஆம் தேதி அனுகூலமான நாள். துடிப்பாக இருப்பீங்க.
பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதன் மூலம் உங்கள் ஆற்றல் பெருகும். 25ஆம் தேதி பொறுப்புகளை நிறைவேற்றுவீங்க என்றாலும் விரும்பும் பலன்களை அடைய நீங்கள் முயற்சி செய்யணும். 26ஆம் தேதி நல்ல மனநிலையில் இருப்பீங்க. எந்த முடிவெடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். 27ஆம் தேதி முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்கள் போக்கில் நம்பிக்கை இருக்கும்.
ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதார நிலையை எடுத்துக்கிட்டால் திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். இதுவரை ஏற்பட்டு வந்த மருத்துவ செலவுகள் குறைய போகுது. அலுவலகத்தில் திருப்திகரமாக இருப்பீங்க. வேறு வேலைக்கு போக விரும்பினா அதற்கான முயற்சிகளில் இப்போ ஈடுபடலாம். வியாபாரத்தில் எதிர்பார்க்க லாபம் கிடைக்கும். சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வாரம்தான். வேலைக்கு போகிற பெண்கள் அலுவலகத்தில் கூடுதல் வேலை செய்ய வேண்டி வரும். அதிர்ஷ்ட நாட்கள் 23 மற்றும் 25. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 5. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை சொன்னாலே போதும். உருவலர் பவளமேனி ஒளிநீரறிந்து உமையோடும் வெள்ளை விடைமேன் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலித்துர்த்தி செயமருது பூமி திசை தெய்வ மானை பலவும் அருநெறி நல்ல அருவல்ல நல்ல அடியார்க்கு மிகவே. இந்த பாடலை நீங்கள் சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மிதுனராசி அன்பர்களுக்கு ராகு கிரகம் உங்கள் சந்திரனின் 10வது வீட்டில் இருக்குது. ஆரோக்கிய ஜாதகத்தில் இந்த வாரம் ஆரோக்கியத்தின் பார்வையில் கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் சில விஷயங்களில் சிறப்பு கவனம் செலுத்தணும். அதாவது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பூங்காவில் உடற்பயிற்சி செய்கிறது, யோகா செய்யணும். மேலும் காலையிலும் மாலையிலும் சுமார் 30 நிமிடங்கள் தவறாமல் நடக்கணும். இந்த வாரம் உங்களின் சில முக்கியமான திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. இது உங்களுக்கு நல்ல மற்றும் புதிய நிதி லாபத்தை தருது. இந்த சூழ்நிலையில் உங்கள் செல்வத்தை குவிக்கணுன்னா இது உங்களுக்கு உதவும். மேலும் உங்கள் எதிர்காலத்திற்கான உங்கள் பணத்தில் சிலவற்றை வங்கி இருப்பு வடிவத்தில் சேர்க்கணும். நீங்கள் முன்பு நம்பி உங்களின் சில ரகசியங்களை பகிர்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் இந்த வாரம் உங்களுக்கு துரோகம் செஞ்சு உங்களை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துவாங்க. இந்த சூழ்நிலையில் அச்சத்தை தவிர்க்கணும். உங்கள் ரகசியத்தை நீங்கள் வீட்டில் உள்ள மற்ற உறுப்பினர்கள்ட்ட சொல்லாமல் இருக்கணும். நீங்களே சொல்லக்கூடாது. சந்திரன் 9வது வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் வேலை
விவகாரங்களை தீர்க்க ஆரம்பத்திலிருந்தே உங்கள் புத்திசாலித்தனத்தையும் செல்வாக்கையும் பயன்படுத்தணும். பிறருக்கு முன்னாடி கேலி பொருளாக மாறாமல் உங்கள் திறமைகளை மற்றவங்களுக்காண்டி காட்டி உங்கள் இலக்கை அடையணும். இந்த வாரம் பல மாணவர்கள் தங்கள் விடுமுறை நேரத்தின் பெரும்பகுதியை வீட்டு பொருட்களை சரி செய்ய முயற்சி செய்வீங்க. இது மாணவர்களை மோசமாக உணரச் செய்யும். குறிப்பாக இந்த விஷயம் சரியாக இல்லைன்னு உங்களுக்கு இந்த மாதிரி உணரச் செய்யும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் 11 முறை ஓம் புதாய நமகன்னு சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வார தொடக்கமே முக்கியமான முடிவுகளை எடுக்க சாதகமான நாள் இல்லை. நீங்கள் அனுசரித்து தான் போகணும். கடுமையான சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாளணும். சிறந்த விளைவுகளை ஏற்படுத்தும் செயல்களில் அமைதியாக இருக்கணும். மனதில் இருக்கும் வருத்தம் காரணமாக குழப்பங்கள் ஜாஸ்தியாகுது. பிரார்த்தனை செய்யணும். 24, 25 தேதிகளில் பாதுகாப்பின்மையை உணர்ந்து நீங்கள் அதை ஒரு பயம் மாதிரி ஏற்படுத்தி மனசில் குழப்பிக்கிருவீங்க. தியானம் மேற்கொள்ளணும். ஆன்மீக நிகழ்ச்சிகள், சொற்பொழிவுகளில் பங்கு பெறணும். முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை அளிக்கும். 26, 27 சிறப்பான நாள். மனநிலையில் உறுதியாக இருப்பீங்க. ஸ்திரமான முடிவுள்ள எல்லா முடிவுகளையும் நீங்கள் எடுக்கலாம். அது உங்களுக்கு நல்ல பலன் அளிக்கும்.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மிதுனராசி அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் காலம். எதிர்பாராத பணவரவுக்கும் இடம் இருக்குது. நீண்ட நாட்களாக உங்களை வருத்திக்கிட்டு இருந்த உடல் உபாதைகள் இனி குணமாகும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும். அதனால் பேசையில் பொறுமையாக இருக்கணும். அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்துக்கிறணும். உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். பதவி உயர்வையோ ஊதிய உயர்வையோ இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டி வரும். பற்று வரவு சுமூகமாக நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பிரச்சனை இல்லாத வாரம். அலுவலகத்துக்கு போகிற பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறும். அதிர்ஷ்ட நாட்கள் 25, 27. அதிர்ஷ்ட எண்கள் 4, 5. சந்திராஷ்டம நாட்கள் 22, 23 காலவர. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆரியர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கனை கண்டு அமலான் ஊறிய அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். இந்த பாடலை நீங்கள் 27 முறை சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை இந்த பதிவில் மேஷராசி என்பவர்கள், ரிஷபராசி என்பவர்கள், மேலும் மிதுனராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்தோம். அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி பார்த்தோம். 22/7/2024 28/7/2024 வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.